ரூபா இன்று முதல் நாள் பள்ளி சென்றுவிட்டு தன் குடும்பத்தாருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். ரூபா, இன்று உன்னுடைய முதல் நாள் பள்ளிக்கூட அனுபவம் எப்படி இருந்தது என்று தந்தை கேட்டார். நன்றாக இருந்ததுப்பா, நான் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தேன் என்று கூறினாள் ரூபா. இன்று என்ன பாடம் எடுத்தார்கள் என்று அம்மா கேட்டாள். இன்று தமிழ் எழுத்துக்கள் எடுத்தார்கள். எழுத்துக்களில் முதன்மை அகர எழுத்துக்கள் என்று என் தமிழ் ஆசிரியர் கூறினார் என்றாள் ரூபா. ஒவ்வொரு விஷயத்திலும் முதன்மை இருக்கிறது ரூபா. தமிழ் எழுத்துக்களுக்கு அகர எழுத்துக்கள் முதன்மை. என் அலுவலகத்தில் ராம் என்பவர்தான் முதன்மையானவர் என்று தந்தை கூறினார். நம் வீட்டிற்கு நம் தாத்தாதான் முதன்மையானவர் என்று அம்மா கூறினாள். அதுபோல இந்த உலகத்திற்கு முதன்மையானவர் கடவுள். கடவுளிலிருந்துதான் இந்த உலகம் ஆரம்பிக்கிறது என்று தாத்தா கூறினார்.